என்ன மாப்பிள்ள டென்ஷனா இருக்க, என்னாச்சு?
டேய் ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு கொடுத்தாங்க, வேலை போட்டு சாவடிக்கிறேன்டா. அவன் வீட்லேயும் பிரச்சனை. சரி வா டீ சாப்பிட்டு வருவோம்.
மாப்பிள்ள இன்னைக்கு எனக்கு சந்திராசிரமம்டா, எங்கேயும் வெளியே வரக்கூடாதுடா.
ஏன்டா இந்த காலத்தை தான் நம்பிட்டு இருக்கியா? வாடா போயிட்டுருவோம்டா.
மாப்பிள்ள வேணாம் மாப்பிள்ள.
ஏன்னா என் கூட வரது உனக்கு என்னடா பிரச்சனை? வந்து தொலை, நீ ஏன்டா சாவடிக்கிற? வாடா, பார்த்து வர மாட்டியா? வா.
மாப்பிள்ள ஏதோ சரியில்லை மாப்பிள்ள.
நீ பைத்தியக்காரா, வாடா போண்டா.
சரி இரு, நான் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு வந்துடுறேன்.
ஓ தண்ணி குடிச்சல பார்க்கலாமோ?
மாப்பிள்ள கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வந்துடுறேன்டா. அப்போதான். ஆ
10 minutes later.
மாமா.
டேய் பார்த்து வந்து தொலை வா. திரும்ப தண்ணி குடிக்கணும், உட்காந்து டைம் ஆகிட்டு இருக்காத. டேய் டேய் பைக் வேணாம், நடந்தே போவா.
சரி வா
பார்த்து வாடா, இப்போ பாரு உழுதுகிட்டே வந்து தொலைற.
மாப்பிள்ள.
இரு இரு. ஓ இவன் கூட டீ கொடுக்க போகணும்னு நினைச்சேன் பாரு.
சரி நம்ம உட்காந்துட்டு வந்துடுறேன்.
டேய் தலை வலிக்கிற டீயை குடிச்சு வந்து தொலைண்டா வாடா, சாவடிக்கிறானே.
ஏய் பாபு, பூனை குறுக்கால போச்சுடா.
டேய் பூனை எலியை தேடி போயிருக்கும், எல்லாம் பால் குடிக்க போயிருக்கும்டா. நிறைய வீடு இருக்கல, பூனை வளர்ப்பான்டா.
இல்லை மாப்பிள்ள, சகுனமே சரியில்லை மாப்பிள்ள. நான் போய் சாமி கும்பிட்டு விபூதி கொண்டு பூசிட்டு வந்துடுறேன்.
என்னது? டேய் டேய் ஓ இவன் கூட டீ குடிக்க நினைச்சேன் பாரு. மூட நம்பிக்கை பிறந்த முட்டை பையன்.
இது மூட நம்பிக்கை.
டேய் டேய்க்கு உன் கார் ஃப்ரீயா இருக்கா?
ஏன் மாப்பிள்ள
என் ஆளை கூட்டு தஞ்சாவூர் பெரிய கோயில் வரையும் போனோம், போயிட்டு வந்துடுறேன்.
தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு வாழை கூட்டு போறியா? மாப்பிள்ள உனக்கு விஷயமே தெரியாதா? அங்க கப்பல சேர்ந்து போனா பிரிஞ்சிருவாங்க மாப்பிள்ள. பாரு பாரு பாரு, மணி அடிக்குது பாரு. நான் சொல்றது உண்மை மாப்பிள்ள.
கார் தர முடியாது, தர முடியாது சொல்றா, தர முடியாது சொல்றா. அதை விட்டு தேவையில்லாத பேசிக்கிட்டு இருக்கா.
கையில வேணா அடிச்சுக்க, காலால மட்டும் மிதிக்காத.
ஏன் காலில் மிதிக்க கூடாது?
காலில் மிதிச்சா உனக்கு பாவம் வரும். அப்புறம் நீ செத்துட்டேன்னு வச்சுக்கோவேன், சொர்க்கத்துக்கு போக மாட்டேன், நரகத்துக்கு தான் போவேன்.
உன் கூட இருக்கிறதுக்கு நரகம்னு திருந்த மாட்டியாடா நீ எல்லாம்? பைத்தியம் பைத்தியம், மூட நம்பிக்கை பிறந்த முட்டா பயல. என்ன ஜென்மண்டா நீ எல்லாம்?
மனுஷ ஜென்மம் மாப்பிள்ள.
மொத்தம் நமக்கு 7 ஜென்மம் இருக்கு. அதாவது முதல் ஜென்மம் வந்து செடி கொடி மரம், ரெண்டாவது ஜென்மம் பூச்சி, மூணாவது ஜென்மம் பறவை, நாலாவது ஜென்மம் விலங்கு, அஞ்சாவது ஜென்மம் தான் மனுஷன், ஆறாவது ஜென்மம் ஏழாவது ஜென்மம் என்னன்னு தெரியல, நம்ம போனாதான் தெரியும். நானும் நிறைய இடத்துல சர்ச் பண்ணிட்டேன்.
சரிங்க மனுஷ ஜென்மம், நீங்கள் கிளம்பி வீட்டுக்கே போங்க, நான் போகிறேன்.
மாப்பிள்ள டீ குடிக்க?
உன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி தலைவலி மட்டும் தானே இருந்துச்சு, இப்போ மனவலி சேர்த்து வந்துருச்சுடா. நான் சரக்கு அடிக்க போகிறேன்டா, போடா நீ முத.
சரக்கு அடிக்கவா? மாப்பிள்ள நானும் வரேன்டா.
சரக்கு அடிக்க போலாமா?
ஆமாண்டா, கூட்டு போடா.
இல்லை மாப்பிள்ள, நீ உனக்கு சந்திராஷ்டமம், உனக்கு யாரையும் பார்த்து பேசக்கூடாது, புது ஆளெல்லாம் இது பிரச்சனையாகும்.
ஏய் உன் கூட வர்றேன், அதுல என்னடா பிரச்சனை? வா போவோம் வா.
ஓ, என் கூட அடிக்கனாலும் பிரச்சனை இல்லை.
வா வா போவோம் வா.
சரி. இல்லை மாப்பிள்ள, ரோட்டில் கல் எல்லாம் கிடக்கும், அது வேற தட்டிட்டு விடுச்சுன்னா அவசரமாயிப்போம்.
ஏய் ரோடுனா 4 கல் இருக்குதான்டா செய்யும், இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? தட்டி விட்டு போவோம் வாடா மாப்பிள்ள.
இல்லைடா, அந்த பக்கம் போனோம்னா பூனைன்னா வரும், நம்ம வேற சரக்கு அடிக்க போகிறோமா, ஏதாவது சங்கடமாகி போச்சுன்னா.
ஏய் மாப்பிள்ள, எலி போச்சுன்னா 2-3 பூனை பின்னாடி போகத்தான் செய்யும், அதோட இயல்புடா. வாடா நம்ம சரக்கடிக்க போவோம் மாப்பிள்ள.
ஓ, 2-3 பூனை போகும், அதோட இயல்பு.
வா மாப்பிள்ள, நம்ம போவோம் மாப்பிள்ள, வா மாப்பிள்ள.
சரி போ. ஐயோ மாப்பிள்ள, நான் டீ குடிக்க மட்டும் தான் காசு எடுத்து வந்தேன், சரக்கு அடிக்க காசு இல்லையே. ஒன்று பண்ணு, நீ கொடு, அப்புறமா உனக்கு கொடுத்துட்றேன். ஆ அப்போ
மாப்பிள்ள இன்னைக்கு வெள்ளிக்கிழமை மாப்பிள்ள.
வெள்ளிக்கிழமைனா சரக்கு அடிக்கக்கூடாது.
இல்ல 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 இல்ல, கையில இருந்து காசு வெளியே போக கூடாதுன்னு சொல்லுவாங்க, அதான் அதான்.
ஓ ஓ, உன் காசு வெளியே போகக்கூடாது,
ஆமா.
அப்போ என் காசு போகலாம். ஆறாஜன்மை என்னன்னு தெரியலன்னு சொன்னேன்ல, சீக்கிரமே போயிரு.